Hi friends, welcome to Vlog Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோமவாரம் நடந்த நூற்றி எட்டு சங்காபிஷேகம் கோடி தீபம் ஏற்றுனது தான் பார்க்க போகிறோம். இது எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்குன்றம் ஸ்ரீ பனையாத்தம்மன் கோவிலில் தான். இது இங்கே பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் கார்த்திகை மாதம் நாலாவது சோமவாரத்தில் இந்த கோடி தீபம் ஏற்றுறாங்க. வேறு இங்கே இங்கே ரொம்ப விசேஷமாக பண்ணுறாங்க. அதாவது நூற்றி எட்டு சங்காபிஷேகமும் அது கூட பார்த்திங்கன்னா கோடி தீபம் ஏற்றுறது. இது பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல பார்க்க முடியாது. ஸோ நம்ம இந்த இடத்துல நடக்கிறத பார்க்குறோம். அதாவது வர முடியாதவங்களுக்காக கோவில் சார்பாக நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். ஏன்னா இந்த கோடி தீபம் வந்து ஏற்றுறது பெரிய விஷயம். ஸோ நம்ம கோவிலில் வந்து பண்ணியிருக்காங்க, எல்லாரும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு சங்குக்கு வந்து பூஜை நடந்துட்டுருக்கு. இப்போ ஆரத்திலாம் காமிக்கிறாங்க. இந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தான் இப்போ வந்து பெரிய பூர்ணாகதி ஹோமம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கலசம் எடுத்துகிட்டு வந்து சுவாமி கோவிலை வந்து வலம் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சங்காபிஷேகம் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பூர்ணாகுதி நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து அந்த இதுக்கு வந்து கலசத்துக்கு வந்து பூஜைலாம் முடிச்சு இப்போ பூஜை கலசத்தை வந்து எடுத்து உபயதாரர்கிட்ட கொடுக்குறாங்க. பெரிய கலசம் வந்தும் அதுக்கப்புறம் பெரிய சங்கும் எடுத்துகிட்டு வருவாங்க. கோவிலில் வந்து வலம் வருவாங்க. அதுக்கப்புறமா பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி எட்டு சங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அவங்க கையால் எடுத்துகிட்டு வந்து அபிஷேகம் பண்ணுறது கொடுப்பாங்க. இப்போ பாருங்கள், கொடுத்துட்ருக்காங்க குருக்கள் எல்லாருக்கும். இப்போ எல்லாரும் கோவிலை வலம் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ண போகிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கோவிலை வந்து மூணு வலம் வந்தாச்சு. இப்போ அபிஷேகம் பண்ண போகிறாங்க சுவாமிக்கு. அந்த கலச தீர்த்தமும் சங்குல இருக்க தீர்த்தமும் வச்சு தான் இப்போ ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ண போகிறாங்க. இப்போ அந்த கலசத்துக்கும் சங்குக்கும் வந்து பூஜைலாம் நடக்குது. இப்போ குருக்கள் வந்து வாங்கிட்டு போய் அதை வந்து சுவாமிக்கு மேலே அபிஷேகம் பண்ண போகிறாரு. இப்போ பாருங்கள், பார்த்தீங்கன்னா கலசாபிஷேகம் நடக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப விசேஷமான பூஜை இது, எல்லாரும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய சங்கு வாங்கிட்டு போய் அபிஷேகம் பண்ண போகிறாங்க. பாருங்கள், தீர்த்தமும் பெரிய சங்க அபிஷேகமும் நடந்தோடனே இப்போ பாருங்கள், பக்தர்கள் கையில் எடுத்துகிட்டு போகிற சின்ன சங்கை வாங்கி அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க சுவாமிக்கு. சுவாமி மேலே அபிஷேகம் தீர்த்தம் ஊற்றுறாங்க பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா விசேஷமான கோடி தீபம் ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. வெத்தலை வச்சு அந்த வெத்தலை மேலே வந்து விளக்கு பூவு இதெல்லாம் வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப விசேஷமான, அதாவது காண கிடைக்காத காட்சி இது. ஏன்னா எங்கே பண்ணுறாங்க நமக்கு தெரியாது. பட் நம்ம செங்குன்றத்தில் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் பண்ணுறாங்க. பாருங்கள், கண்டிப்பாக அடுத்த வருஷம்லாம் கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்கள்.
பொழுது அந்த சக்கரமானது வீரியமானது பராக்கிரமமாக விளங்கி அதனுடைய ஆற்றலானது ரொம்ப அதிகமாக இருக்கும்.
இது இப்போ கோடி தீபத்துக்கான பூஜையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு அந்த தீபத்துக்கு நெய்வேத்தியத்துக்கு எல்லாமே வச்சு ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ ஒவ்வொரு முறையிலையும், அதாவது ஒவ்வொரு பூஜை நடக்குது. ஈசான மூலை, அதுக்கப்புறம் அந்த வாயு மூலை, இந்த மாதிரி எல்லா இதுலேயும் வந்து எட்டு திக்கு இதுலேயும் பண்ணுவாங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பூஜை நடக்குது. அதுக்கப்புறம் அந்த வந்து கோடி தீபம் ஏற்றுவாங்க. ரொம்ப விசேஷமாக.
பிரதிஷ்டோ பவந்து வாயுமுகாभ्याय நமः வாயுதேவதாभ्यो நமः ध्यायामि ஆவாஹயாமி.
இப்போ பார்த்தீங்கன்னா கோடி தீபம் ஏற்றுற நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பாருங்கள், இப்போ தீபம் வந்து மேலேருந்து ஏற்றிட்டு வராங்க. இதில் இன்னும் ரொம்ப பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வ கோடி தீபம் ஏற்றுறது எதுக்குள்ளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவ சிவசக்கரம் போட்டு அதில் வந்து கோடி தீபம் ஏற்றுறாங்க. ஏன்னா ரொம்ப விசேஷமான சக்கரம் வந்து, அதாவது அம்பாளுக்கு வந்து நிறைய சக்கரங்கள் இருக்குது. பட் சிவனுக்கு வந்து இந்த ஒரு சக்கரம் தான். ஸோ ரொம்ப விசேஷமான இந்த சிவ சக்கரம் போட்டு அதில் வந்து கோடி தீபம் ஏற்றி அதை பார்க்குறது வந்து ரொம்ப நம்ம பெரிய புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் இதை பார்க்க முடியும். கண்டிப்பாக அடுத்த வருஷம்லாம் நீங்கள் நேராக வந்து பாருங்கள். ரொம்ப விசேஷமான பூஜை. ஸோ கண்டிப்பாக வாங்க.
சகலம் சௌக்கியானாம் பவந்தே ஆயுராரோக்கிய.
ருத்தமுமாய் பொன்னாய் பொன்னாய் என் தமிழாய் பரமாய பரஞ்சுடரே அன்னாய் சோதிவானவன் பொருந்த கைத்தொல கட்டுணை கூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே, நற்றுணையாவது நமச்சிவாயவே, நற்றுணையாவது.
இப்போ பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுவாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோடி தீபம் பார்த்துட்டு இப்போ வந்து பிரசாதம் வாங்கிட்டு அப்படியே கிளம்புறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு சாமி தரிசனம் பண்ணிக்கங்க. அப்படியே சாமி கிட்ட வேண்டிக்குங்க, நமக்கு எல்லாமே நல்லது நடக்கணும் எல்லா மக்களுக்கும்.